வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சேலம் மேற்கு எம்எல்ஏ அருள் பாமக தலைவர் ராமதாஸ் ஆதரவாளர். ஆத்தூர் வடுகத்தம்பட்டி பகுதியில் பாமக நிர்வாகியின் இல்ல விழாவிற்கு அருள் சென்றபோது அவரது காரை அன்புமணி ஆதரவாளர்கள் வழிமறித்தனர். கல், உருட்டுக்கட்டை, இரும்பு ராடு, அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் தாக்கினர். எம்எல்ஏ அருளின் ஆதரவாளர் மற்றும் சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் நடராஜன் உள்ளிட்ட 8 பேர் சேலம் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். நடராஜன் அளித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரித்தனர். இதில் அன்புமணி ஆதரவாளர்களான சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜெயபிரகாஷ், வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் சங்கர், ஒன்றிய செயலாளர்கள் தினேஷ், சடையப்பன், செந்தில்குமார் உள்ளிட்ட 20 பேர் மீது 5 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தலைமறைவான அன்புமணி ஆதரவாளர்களை கைது செய்ய ஆத்தூர் மற்றும் வாழப்பாடி டிஎஸ்பி தலைமையில் 2 தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. முதல் கட்டமாக அன்புமணி ஆதரவாளர்கள் 7 பேரை ஏத்தாப்பூர் போலீசார் கைது செய்தனர். நீதிபதி அனீஷ் பாத்திமா வழக்கை விசாரித்தார். கைதான 7 பேரையும் 15 நாள் நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டார். அவர்கள் சேலம் மத்திய ஜெயிலில் அடைக்கப்பட்டனர். விசாரணை தொடர்கிறது. SIR படிவங்களை அரசியல் கட்சியினரிடம் கொடுக்கக்கூடாது என வலியுறுத்தி கலெக்டர் பிரவீன்குமாரை சந்தித்து முன்னாள் அமைச்சர்கள் செல்லூர் ராஜு, உதயகுமார், முன்னாள் மேயர் ராஜன் செல்லப்பா உள்ளிட்டோர் மனு அளித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை செல்லூர் ராஜு சந்தித்தார்.
வாக்கு சீர்திருத்த நடவடிக்கை, இந்த நடவடிக்கையை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முழுமையாக வரவேற்கிறது. அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை வேடம் போடுகிறது. உச்ச நீதிமன்றத்திற்கு இந்த மாதிரி வரைவு வாக்காளர் தயாரிக்கக்கூடாது, இது முறைகேடு நடக்கும், இது மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கும்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. ஆனால் அவங்க இங்கே வந்து என்ன செய்கிறாங்க, எல்லா தொகுதியினுடைய பிஓ மீட்டிங்கில் PLA 2 அவங்க கரெக்டாக போட்டு அவங்களும் கலந்துக்கிட்டாங்க. அங்கே எதிர்க்கிறாங்க, இங்கே ஆதரிக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த சீர்திருத்த அந்த நடவடிக்கையில் ஏன் குளறுபடி பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு அச்சம் ஏற்படுகிறது. இந்த 50 வரைவு வாக்காளர் சீர்திருத்த 50 பதிவான வாக்காளர்களை வாங்கி கொடுக்கலாம், எலிமினேஷன் ஃபார்ம் கொடுக்கலாம்ன்றது இருக்கு, கலெக்ட் பண்ணி கொடுக்கலாம்னு இருக்கு இல்லையா? அதில் முறைகேடு நடப்பதற்கு அவங்க வாங்கிட்டு கொடுக்காம விட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, எப்படி தெரியும்?
கடைசியில் நான் கொடுத்தேன்னு சொல்லுவாங்க வாக்காளர். இதில் ஏழைப்பட்ட படித்தவங்க மத்தியில் ஒன்றும் செய்ய முடியாது. சாதாரண ஏழை எளிய மக்கள் மத்தியில் தான் இந்த மாதிரி தில்லுமுழுகள்லாம் செய்ய முடியும். எனவே அது மாதிரி ஏற்கனவே இது இருக்கக்கூடாதுன்னு சொன்னவங்க இப்படி முறையில் செஞ்சாங்கன்னா என்ன பண்ணுறது? எனவே அது இருக்கக்கூடாது. 50 பேர் யார் பிஎல்ஓ கொடுத்தாங்கன்னா, யார் கொடுத்தாங்களோ அவங்களே போய் திரும்ப கலெக்ட் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் எழுதி கொடுங்க. ரெண்டாவது, ஒவ்வொரு பிஎல்ஓவும் தங்களுடைய அடையாள அட்டை தேர்தல் கமிஷனால் அங்கீகரிக்கப்பட்ட நான் பிஎல்ஓ தான் அப்படின்றத ஒரு இது மாதிரி ஐடென்டி கார்டு அது வந்து அவங்க போட்டிருக்கணும், மக்களுக்கு தெரிகிற மாதிரி.
பாதுகாப்பில்லை, பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பில்லை.
கோவை கல்லூரி மாணவி பாலியல் பலாத்கார சம்பவத்தை கண்டித்து பெரம்பலூர் கலெக்டர் அலுவலகம் முன்பு பாஜக மகளிர் அணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாஜக மாவட்ட தலைவர் முத்தமிழ்ச்செல்வன் தலைமை வகித்தார். மாநில மகளிர் அணி தலைவி கவிதா ஸ்ரீகாந்த் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார்.
அவமானம், இது அவமானம், தமிழக அரசுக்கு அவமானம். கைது செய், கைது செய், கணக்கை பாழா போகுது. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, கயவர்கள் மீது நடவடிக்கை எடு.
3 பேரையும் சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் கூட அவர்களுக்கு உரிய தண்டனை கிடைக்குமா என்பது கேள்விக்குறிதான். இந்த மாதிரி தவறு செய்வர்கள் கைது செய்யப்படுகிறார்கள், அதுக்கப்புறம் என்ன ஆகுறாங்கிறது தெரியல. அந்த விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய சென்சிட்டிவான விஷயமா மாறும்போது மட்டும் உடனே என்கவுண்டர் பண்ணி அந்த கேஸை முடிச்சிடுறாங்க. தொடர்ந்து திமுக ஆட்சியில இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. திமுக ஆட்சியில பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேர் தெரியாத போதை பொருட்களால் இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் அந்த போதைக்கு அடிமையாகி இது மாதிரி பாலியல் குற்றங்களை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழக முதலமைச்சருக்கு இதை பற்றியெல்லாம் கவலை இல்லை, மக்களை பற்றி அவருக்கு கவலை இல்லை, பெண்களை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை. அவருக்கு ஒரே ஒரு கவலை, இந்த டாஸ்மாக் மூலமாக தமிழக அரசின் வருவாயை எப்படி உயர்த்துவது என்பது மட்டும்தான் அவருடைய ஒரே நோக்கமாக இருக்கின்றது. தமிழக மக்களுக்கு ஒரு நல்லாட்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தலைவராக தமிழக முதலமைச்சர் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. வருகின்ற தேர்தலில் மக்கள் இதை புரிந்து கொண்டு இந்த திறனற்ற திமுக அரசை தினம் தினம் பெண்கள் வந்து தமிழகத்தில் பாதிக்கக்கூடிய இந்த நேரத்திலே தமிழ்நாட்டு பெண்கள் தமிழக ஆட்சியை வந்து தமிழக அரசை வந்து வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற முடிவை எடுக்கணுங்கிற இந்த நேரத்தில் என்னுடைய கருத்தாக பதிவு செய்து கொள்கின்றேன்.